கலைஞரை நீங்க திராவிட இயக்க பின்புலத்தை எடுத்துருங்க, எடுத்துட்டு தம் இந்திய முதலமைச்சர்கள்ல கலைஞரை நீங்க பொருத்தி பாருங்க.
கலைஞர் பார்த்து
நீங்க எதுவும் வேண்டாம், ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், ஒரு முதலமைச்சரா, ஒரு நிர்வாகி,
அவ்வளோ இல்லை, நம்ம மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு முதல்வர் மக்களுக்காக என்ன செஞ்சாரு அதெல்லாம் வேண்டியது இல்லை.
முதல்வர் எந்த நீங்க திராவிட இயக்கம் பெரியார் விட்டுருங்க, கலைஞர் வந்து முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரை விட்டுருங்க. நான் ஈவன் தமிழ்நாட்டு முதலமைச்சர்ல பெருந்தலைவர், மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களையும் சேர்த்தே சொல்றேன். அவர்ல இருந்து இந்தியா முழுக்க இந்த சுதந்திர இந்தியாவில் வந்து எல்லா முதலமைச்சரையும் கொண்டு வாங்க. கலைஞர் சொன்ன பட்டியலை நம்ம ஒரு பக்கம் போடுவோம்.
போடுவோம்.
மற்ற முதலமைச்சர் செய்த சாதனை இந்தியாவில் இருக்கிற எந்த முதலமைச்சர், நான் சொல்றது வந்து மிக சிறந்த முதலமைச்சராக கொண்டாடப்பட்ட வெஸ்ட் பெங்கால்ல இருந்த ஜோதிபாசுல இருந்து கேரளாவில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி முதல்வர்கள் வரைக்கும் நான் நான் சேர்த்து சொல்றேன்.
ஜோதி பாசு நாயனார் வரைக்கும்
நான் கம்யூனிஸ்ட் கட்சி முதல்வர் வரைக்கும் நான் சேர்த்து சொல்றேன். அதோட ஒப்பிட்டு பாருங்க, இந்த அவரோட சாதனை மற்ற ஆட்சி சாதனை ஒப்பிட்டு பாருங்க. நாங்க சொல்றது பொய்யாக இருந்தால் நாங்களே அதுக்கு நாங்க வந்து மறுப்பு சொல்லி பேசுறோம்.
எல்லாமே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி திருக்குறள் படிக்க சொன்ன நேரத்தில் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நடைமுறைப்படுத்துற ஒரு கலைஞராக இருக்கு.
ஆமா ஆமா, இலவச பஸ் பாஸ் கொடுத்தாருன்னா அதற்கு முன்னால் ஒரு சாதனை பண்ணாரு. எல்லா போக்குவரத்தும் தனியார் கிட்ட தான் இருந்தது. டிவிஎஸ், பார்த்தசாரதி முதலியார் இவங்க தான் வச்சிருந்தாங்க, அரசு கிட்ட கிடையாது.
ஆ ஆமாம்,
அப்ப அரசு கிட்ட இல்லாததை அரசுடைமையாக்குனார் போக்குவரத்தை கலைஞர். அரசுடைமையை ஆக்கிட்டு அடுத்த முறை வரும்போது எப்படின்னாரு, இலவச பஸ் பாஸ் கொடுக்குறாரு. எளிய மக்கள் மீது அன்பா செய்யறது செய்யலாம், ஆனா அது நீங்க சட்ட ரீதியா டெக்னிக்கலா செய்யலைன்னா மூணு மாசம் கூட அந்த திட்டம் தாங்காது.
டெக்னிக்கல் தாங்க.
ஆனா கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீட்டை நீங்க வன்னியர் கொடுத்த இடஒதுக்கீடு ஆகட்டும், அருந்ததி மக்கள் கொடுத்த உள்ஒதுக்கீடு ஆகட்டும், இஸ்லாமியர் கொடுத்த இடஒதுக்கீடு ஆகட்டும், பெண்களுக்கு கொடுத்த முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு ஆகட்டும், சொத்துரிமையாகட்டும், சுப்ரீம் கோர்ட்ல எத்தனை முறை போய் முட்டி மோதினாலும் அதை அசைக்க கூட முடியல.
நம்ம கலைஞர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா இன்றைக்கு வந்து நம்ம ஒரு சமூக மாற்றத்துக்கான விடிவெள்ளி அப்படின்னு சொல்லி சொல்கிறதோடு சேர்ந்து நம்ம இன்னைக்கு வாழ்நாள் முழுவதும் நமக்கு இப்போ என்ன சொல்கிறது, வாழையடி வாழையாக அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அடுத்தடுத்த சமூகத்துக்கு அவருடைய செய்திகளை கடத்துறது தான் நம்ம இந்த நூற்றாண்டினுடைய முக்கிய.
நிச்சயமா. ஆனா கலைஞரோட சிறப்புகள்ல நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போலாம்.
சொல்லு.
நீங்க எதை நீங்க தமிழ்நாட்டின் வளர்ச்சின்னு எதை நீங்க தட்டி பார்த்தீங்கன்னாலும் அதுக்கு முன்னால் கலைஞர் இருக்காரு.
ஆ
நீங்க கலைஞரோட கலைஞர் ஆட்சி சாதனைகள் நீங்க நான் சொல்றது பின்னால எண்பது எண்பத்தி ஒன்பதுல, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு அப்ப இல்ல, அவர் எழுபதுகள்ல இருந்தார்ல, அண்ணா போனதுக்கு அப்புறம் வந்தார்ல, அப்பவே பண்ணிருக்கிறாரு.
ரெண்டாயிரத்தி ஆறு எழுபது அதான் அப்போதான்
அப்புறம் திருப்பியும் ஜெயிச்சு எழுபத்தி ஒண்ணுல ஜெயிச்சு வந்தார்ல, அப்பவே அதை பண்ணிருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. எல்லா ஜாதிக்குமான இடஒதுக்கீடு அவர் தான் கொடுத்திருக்கிறாரு. அருந்ததி மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தது எண்பத்தி ஒன்பதுல மட்டும் இல்ல, அதுக்கு முன்னால எழுபத்தி ஒண்ணுல பிற்படுத்தப்பட்ட எஃப்சிஆர் தான் வெள்ளாள கவுண்டருக்கு பிசியில மாத்திருக்கிறாரு, ஆற்காடு முதலியார் பிசியில மாத்திருக்கிறாரு, வன்னியர்களுக்கு எம்பிசியில கொண்டு வந்திருக்கிறாரு, கள்ளர் சமுதாய மக்களுக்கு வந்து எம்பிசி கொடுத்திருக்கிறாரு, மீனவர்களுக்கு எம்பிசி கொடுத்திருக்கிறாரு, சிறுபான்மை மக்களை முஸ்லீம்களுக்கு முதல் முறையாக இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாரு.
சீர்மரபினர்
அப்போ ஒரு சாதி சங்க தலைவர் அப்படின்னா அவரோட என்ன சாதி சங்க தலைவர்னா அவர் இடஒதுக்கீடு வாங்கி கொடுப்பாரு, அதுதான் ஜாதி சங்க
இன்னும் சொல்ல போனா எல்லா சாதி சங்க தலைவரும் அவரை தான் ஆதரிச்சாங்க.
அவர் தான். அதை தான் நான் சொல்ல வந்தேன். அப்ப ஜாதி சங்கம்னா என்னன்னா, அந்த ஜாதி சங்கம் அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்கறதுக்காக தான் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த ஜாதி சங்கமும் அந்த ஜாதி மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்ததில்லை. எல்லா ஜாதிகளுக்கும் இடஒதுக்கீடு வாங்கி தந்தவர் தலைவர் கலைஞர் தான் கொடுத்திருக்கிறாருங்கிறது தான் உண்மை. உண்மையில் சமூக நீதியில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதிகளால் ரெப்ரசன்டேட்டிவா அவங்க அவங்க சாதியின் நிலை என்னவோ அதற்கேற்ற இடஒதுக்கீடு, அதற்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்தவர் கலைஞருங்கிறது. பெண்களுக்கான உள்ஒதுக்கீடு, பெண்களுக்கான சொத்துரிமைன்னு பல்வேறு டைமென்ஷன்ல நீங்க பா அதாவது கலைஞரை நீங்க திராவிட இயக்க பின்புலத்தை எடுத்துருங்க, எடுத்துட்டு தம் இந்திய முதலமைச்சர்கள்ல கலைஞரை நீங்க பொருத்தி பாருங்க.
பெண்கள் கலைஞர் பார்த்து பார்த்து
நீங்க எதுவும் வேண்டாம், ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், ஒரு முதலமைச்சரா, ஒரு நிர்வாகி,
இல்லை, நம்ம மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு முதல்வர் மக்களுக்காக என்ன செஞ்சாங்க அதெல்லாம் வேண்டியது இல்லை.
முதல்வர் எந்த நீங்க திராவிட இயக்கம் பெரியார் அதெல்லாம் விட்டுருங்க. கலைஞர் வந்து முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரை விட்டுருங்க. நான் ஈவன் தமிழ்நாட்டு முதலமைச்சர்ல பெருந்தலைவர் மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களையும் சேர்த்தே சொல்றேன். அவர்ல இருந்து இந்தியா முழுக்க இந்த சுதந்திர இந்தியாவில் வந்து எல்லா முதலமைச்சரையும் கொண்டு வாங்க. கலைஞர் கொண்ட பட்டியலை நம்ம ஒரு பக்கம் போடுவோம்.
போடுவோம்.
மற்ற முதலமைச்சர் செய்த சாதனை இந்தியாவில் இருக்கிற எந்த முதலமைச்சர், நான் சொல்றது வந்து மிக சிறந்த முதலமைச்சராக கொண்டாடப்பட்ட வெஸ்ட் பெங்கால்ல இருந்த ஜோதிபாசில இருந்து கேரளாவில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி முதல்வர்கள் வரைக்கும் நான் நான் சேர்த்து சொல்றேன்.
ஜோதி பாசு நாயனார் வரைக்கும்
நான் கம்யூனிஸ்ட் கட்சி முதல்வர் வரைக்கும் நான் சேர்த்து சொல்றேன். அதோட ஒப்பிட்டு பாருங்க, இந்த அவரோட சாதனை மற்ற ஆட்சி சாதனை ஒப்பிட்டு பாருங்க. நாங்க சொல்றது பொய்யாக இருந்தால் நாங்களே அதுக்கு நாங்க வந்து மறுப்பு சொல்லி பேசுறோம். அப்போ கலைஞரோட சாதனை என்பது அவ்வளவு சிறப்பாக ஒரு தலைவராக மட்டும் விட்டுருங்க, ஒரு முதல்வராக ரொம்ப நியாயமாக இங்க இருக்கிற மக்களுக்கு அவங்க அந்த சமூக மக்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் கொடுத்தது, கல்வி வேலை வாய்ப்பு கொடுத்தது. இன்னும் பள்ளி இந்த பள்ளிக்கூட உயர்கல்வி கல்வித்துறையில கல்லூரி கல்வியை வந்து அவர் அளவுக்கு இந்தியாவில் யாருமே பண்ணதில்லை.
கல்வி
மருத்துவ கல்வி அவர் அளவுக்கு யாரும் பண்ணதில்லை. அதை விட குறிப்பா வந்து மருத்துவ கல்வியில நுழைவுத் தேர்வே இல்லாம பண்ணார். இன்னைக்கு நீட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறோம். அவர் என்ட்ரன்ஸ் எக்ஸாமே தூக்கி கிடச்சினார் தமிழ்நாடு.
நீங்க நீங்க சொல்றதை கேட்டா கலைஞர் ஒரு கட்சியின் தலைவர் அல்ல, மக்களின் தலைவருங்கிற மாதிரி.
அப்படிதான் இருக்கு இதோட.
ஏன்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறத.
இப்ப அவர் செஞ்ச சிஸ்டத்தை அவர் எம்பிபிஎஸ்க்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமே தேவையில்லைங்கிறத இந்தியாவில் அவர் மட்டும் தான் பண்ணாரு.
ஆமா,
இது நீங்க இந்தியா முழுக்க பண்ணிருந்தீங்கன்னா தமிழ்நாடு மாதிரி இந்தியா முழுக்க மருத்துவத்துறை வளர்ந்துருக்கும்.
ஏன் தோழர் எல்லாமே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி திருக்குறள் படிக்க சொன்ன நேரத்துல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறத நடைமுறைப்படுத்துற ஒரு கலைஞராக இருக்கிறார்.
ஆமா ஆமா, அது பண்ணிருக்கிறாரு. பள்ளிக்கல்வித்துறையில இலவச பஸ் பாஸ் அவர் தானே கொடுத்தாரு. அது மூலமா நான் படிச்சேன், நீங்க படிச்சீங்க, நிறைய பேர் படித்ததுக்கு அது யோசிக்கிறது இருக்குல்ல.
நீங்க படிச்சீங்க.
பள்ளிக்கூடத்துல திறந்தாச்சு, அவன் வெளியூருக்கு போய் படிக்கணும், ஹையர் ஸ்டடிஸ் போய் படிக்கணும். ஒரு எட்டாம் கிளாஸ் வரைக்கும் உள்ளூர்ல படிச்சுட்டான். அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாவது படிச்சுட்டான், இப்போ பத்தாவதுக்கு போனோம், பன்னெண்டாவது ஹையர் ஸ்டடிஸ் போனோம்னா அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போனால் தான் ஊரில் படிக்க முடியும்னா, இலவச கல்வி இருக்குது, சீருடை இருக்குது, இப்போ மத்தியானம் சோறு போட்டுடுறோம், வந்து போகிற போக்குவரத்து எப்படி வந்து போக முடியும்?
போக்குவரத்து
காசு கிடையாது இல்லை. அப்போ என்ன பண்ணாரு புரிஞ்சு அதை வந்து இலவச பஸ் பாஸ்ன்னு கொடுத்தாரு பாருங்க. அதை எப்படி இலவச பஸ் பாஸ்ன்னு கொடுத்தாருன்னா, அதற்கு முன்னால் ஒரு சாதனை பண்ணாரு. என்ன பண்ணாருன்னா, எல்லா போக்குவரத்தும் தனியார் கிட்ட தான் இருந்தது. டிவிஎஸ், பார்த்தசாரதி முதலியார் இவங்க தான் வச்சிருந்தாங்க, அரசு கிட்ட கிடையாது.
ஆ ஆமாம்.
அப்ப அரசு கிட்ட இல்லாததை அரசுடைமையாக்குனார் போக்குவரத்தை கலைஞர்.
அரசு
அரசுடைமையை ஆக்கிட்டு அடுத்த முறை வரும்போது எப்படின்னாரு, இலவச பஸ் பாஸ் கொடுக்குறாரு.
பஸ் பஸ்
அதனால ரொம்ப டெக்னிக்கலாகவும் ரொம்ப எளிய மக்கள் மீது அன்பா செய்யறது செய்யலாம். ஆனா அது நீங்க சட்ட ரீதியா டெக்னிக்கலா செய்யலைன்னா மூணு மாசம் கூட அந்த திட்டம் தாங்காது.
ஆமாம். டெக்னிக்கல் தாங்காது.
ஆனா கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீட்டை நீ வன்னியர் கொடுத்த இடஒதுக்கீடு ஆகட்டும், அருந்ததி மக்கள் கொடுத்த உள்ஒதுக்கீடு ஆகட்டும், இஸ்லாமியர் கொடுத்த இடஒதுக்கீடு ஆகட்டும், பெண்களுக்கு கொடுத்த முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு ஆகட்டும், சொத்துரிமையாகட்டும், சுப்ரீம் கோர்ட்ல எத்தனை முறை போய் முட்டி மோதினாலும் அதை அசைக்க கூட முடியலன்னு பாத்தீங்களா? அந்த சட்டத்தை புரிந்து டெக்னிக்கலா வந்து எளிய மக்களுக்கு செய்யற அந்த நிர்வாக அறிவுங்கிறது கலைஞரோட மிகுந்த சிறப்பு, மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். நிறைய பேசிக்கிட்டே போகலாம்.
போகலாம்,
வாய்ப்பு கிடைக்கும் போது இன்னொரு முறை நிறைய வெவ்வேறு தலைப்புகளில் பேசுவோம்.
பேசுவோம்
அவர் மாநில சுயாட்சியில் அவர் ஆட்சியில் என்ன பண்ணாருங்கிறது, அப்புறம் இடஒதுக்கீட்டில் அவர் என்ன பண்ணாரு, பெண்களுக்காக என்ன பண்ணாரு, கல்வியில் என்ன பண்ணாரு, பள்ளிக்கல்விக்கு என்ன பண்ணாரு, உயர்கல்விக்கு என்ன பண்ணாரு, அப்புறம் வந்து கிராமப்புற முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணாரு, அப்புறம் வந்து குடிநீர் சிஸ்டத்துக்கு என்ன பண்ணாரு, அதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் ஒவ்வொரு விஷயம்.
சார். அதில் நிறைய
இப்போ குடிநீருக்காக பண்ணது, இந்த நீர்நிலை தேக்க தொட்டி வருதுல்ல தோழர், மேலே நட்டுறது மேல்நிலை தொட்டி, அது அவர் தான் தோழர் கொண்டு வந்திருக்கிறாரு.
மேல்நிலை தொட்டி, மேல்நிலை தொட்டி கொண்டு வந்தார்
அதுல ஒரு மருத்துவம் சார்ந்த விஷயம் வந்து ஒரு டா நம்ம இவரு டாக்டர் கம்பன் ஒருத்தர் வந்து நம்ம அமைச்சர் ஏவா வேலுவோட மகன், அவர் ஒரு கூட்டத்தில் பேசும்போது என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி நீர்நிலை தொட்டி வந்து தரையில தான் இருந்தது, அது தரையில தான் தண்ணி சேமிச்சு வைக்கிற முறை இருக்கும்.
டாக்டர் மகன்.
அப்போ வந்து நிறைய மக்களுக்கு வந்து புழு மல நோய் வந்தது, அது எதனால வருதுன்னு பார்த்தா தண்ணியை தரையில தேக்கி வைக்கிறோம், அதனால தான் வருதுன்னு முதல்வர்கிட்ட போய் சொன்னாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, தண்ணி அங்கே தான் தேக்கி வைக்கிறோம்னு சொல்லும்போது கலைஞர் அசால்ட்டா சொன்னாராம், ஏயா தண்ணியை தேக்கி வைக்கிற மேலே தூக்கி கேட்டாங்க.
ஏன்?
உடனே அது யோசிக்கிறார் பாருங்க, அந்த சமயோசித அறிவை வந்து யோசிச்சு ஒரு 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 தலைமுறை நோயே இல்லாம பண்ணிட்டாரு பாருங்க.
ஆமாம்,
தண்ணியை வந்து சுத்தமா மேலே தூக்கி மேலே தூக்கி கட்டியான்னு இந்தியாவிலேயே குடிநீர் தண்ணி தொட்டி மேலே தூக்கி கட்டி இன்னைக்கு வரைக்கும் டேங்கை மேலே வச்சு அதை சுகாதாரமா மாத்திருக்காரு பாருங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி சிறப்புகள்லாம் ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். நிறைய பேசுவோம் அதை பற்றி.
பேசுவோம்.
வேற வாய்ப்பு கிடைக்கும் போது இன்னும் விரிவாக நிறைய விஷயங்களை அது குறித்து பேசுவோம்.
வாய்ப்பு நிறைய பேசுவோம் சார்.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
வணக்கம். அதுவும் ஒரு வணக்கத்தை அதை பார்த்து போடுங்க. வணக்கம்.
வணக்கம்.